அடுத்து இந்த கோவிலுக்கு ஒரு தேர் செய்யணும்னு மருது சகோதரர்கள் ஆசைப்படுறாங்க. அதுக்கு தேர் செய்யறவர்கிட்ட போய் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, இந்த கோவிலுக்கு அழகான ஒரு தேர் செஞ்சு கொடுங்கன்னு. அதுக்கு என்ன கூலி வேணும் கேட்டதுக்கு அந்த தேர் செய்யறவங்க, நான் தேர் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கான கூலியை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு சின்ன மருதும் பெரிய மருதும் நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருவாங்க. தேர் தேர் செய்பவரும் தேர் செய்ய ஆரம்பிச்சு அந்த தேரை வந்து கோவில் வாசல்ல நிப்பாட்டிடுவாரு. கோவில் திருவிழாவும் ஆரம்பிச்சிரும். ஆனா தேரை இழுத்து பார்க்கும் பொழுது ஒரு இன்ச்சு கூட நகராது. அப்பதான் பெரிய மருதுக்கு ஒரு யோசனை வரும், நம்ம தேர் செய்யும் பொழுது தேர் செய்பவருக்கு நம்ம கூலி எதுவும் கொடுக்காதனாலதான் இந்த தேர் இழுக்க வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தேர் செஞ்சவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன கூலி வேணும் கேளுங்கய்யா அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் இந்த ஒரு நாள் மட்டும் நான் ராஜாவாக வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு சின்ன மருது வாள் எடுத்து அந்த தேர் செஞ்சவரை வெட்ட போயிருவாரு. அதுக்கு பெரிய மருது, பொறுப்பா, இவர் ஒரு நாள் ராஜாவாக வாழட்டும், நம்ம தேர் செய்யும் பொழுது அவர் என்ன கேட்டாலும் நம்ம கொடுப்போம் தானே சொன்னோம். ஒரு நாள் முதலமைச்சர் போல ஒரு நாள் ராஜாவா அந்த தேர் செய்பவர் ஒரே நாள்ல பெரிய ஆளா மாறிடுறாரு. அந்த தேரும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்க தேர்ல உட்கார்ந்திருந்த அந்த ராஜாவாக இருந்த தேர் செஞ்சவர் வந்து தவறி கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு பயங்கர ரத்தத்தோட காயத்தோட இருப்பாரு. அவரை பார்த்த சின்ன மருது, நீ பேராசைப்பட்டேல, அதனாலதான் இப்படி உனக்கு தண்டனையை சிவன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தேர் செஞ்சவர் சிரிச்சுக்கிட்டே கையில இருந்த ஓலைச்சுவடியை பெரிய மருது கிட்ட கொடுப்பாரு. அந்த ஓலைச்சுவடியில இந்த தேர் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது விநாயகரோட உருவத்தை முதல்ல பதிக்கணும். அப்படி பதிக்கும் பொழுது அந்த தும்பிக்கை தொடர்ந்து உடஞ்சுக்கிட்டே இருந்தது. மூன்று முறைக்கு மேல உடைஞ்சா அந்த நாட்டோட அரசன் உயிர் இழந்துருவாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த ஒரு நாள் மட்டும் நான் ராஜாவாக இருக்கேன்னு கோரிக்கை வச்சேன். நீங்க இந்த நாட்டோட மிக சிறந்த ஒரு தலைவர், நீங்க கண்டிப்பா இந்த நாட்டுக்கு தேவை, நீங்க இந்த நாட்டுக்கும் நாட்டோட மக்களுக்கும் நீங்க ரொம்பவே தேவைப்படுவீங்க, அதனாலதான் என்னோட உயிரை நான் தியாகம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போயிருவாரு.